கூலி திரைப்படம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ ரிலீஸ் ஆகி வெளிநாடுகளில் பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஷோ ஓடிட்டுருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா வந்து தலைவரோட இன்ட்ரோ சீன் பார்த்திங்கன்னா வந்து வேற லெவலில் ஒரு கூஸ்பம்ஸான மூமெண்ட்ஸை வந்து ஏற்படுத்தியிருந்துச்சு. இந்த நிலையில் வந்து ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் வந்து தலைவரோட ஃபேஸை வந்து காட்டக்கூடிய அந்த ஒரு சீன் பார்த்திங்கன்னா வந்து அல்டிமேட் தான் சொல்லி ஆகணும். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா அந்த ஃபயர் லுக்கில் இருக்குது. ரஜினி சார் அவர்களே பார்த்தீங்கன்னா ரியலாக நடிச்சிருக்காரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில். அவருக்கு அதாவது டி ஏஜிங் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில் ரஜினிகாந்த் அவரோட ஃப்ளாஷ்பேக் லுக்குக்காக. இந்த லுக்கில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களே ரியலாக பண்ணியிருக்கிறது உண்மையில் கிரேட்ஃபுல்னு சொல்லி ஆகணும். அதெல்லாம் தாண்டி அந்த பீடி பற்ற வச்சு குடிக்கிற ஸ்டைல்ஸ் பார்த்திங்கன்னா வந்து உண்மையில் அல்டிமேட்டுங்க. அதாவது அங்கே நடக்கக்கூடிய பிரச்சனையை வந்து பேஸ் பண்ணி ரஜினிகாந்த் அவரோட ஃப்ளாஷ்பேக் போர்ஷனை வந்து தரமாக காட்டியிருக்காங்க. கூலி அந்த ஒரு கூலி ஒத்த கூலி வந்து பார்த்திங்கன்னா வந்து பண்ணுற அந்த அட்டகாசம் வந்து சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்திங்கன்னா வந்து சொல்லியிருக்காங்க. ஃப்ளாஷ்பேக் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா தேட்டர் பிளாஸ்ட் மோடு தான் அப்படிங்கிற மாதிரி ரிவ்யூவும் கிடச்சிருக்கு. ரஜினிகாந்த் அவர்கள் current look and flashback look look ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து தாறுமாறாக இருக்குது. படம் வந்து ஒர்த்தான ஒரு படம் தான். கண்டிப்பாக வந்து படம் வந்து மிகப்பெரிய சம்பவம் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் சொல்கிறாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி திரைப்படத்தோட ஃப்ளாஷ்பேக் லுக் வந்து உண்மையிலே மாஸ் அண்ட் கிரேஸ் அப்படி தான் சொல்லப்படுது. அவருடைய லுக் வந்து பார்த்திங்கன்னா வந்து உண்மையிலே வந்து அற்புதமான ஒரு பெஸ்ட் இதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கலாம். ஓகே அன்பா, கூலி திரைப்படத்தோட அந்த ரஜினிகாந்தோட ஃப்ளாஷ்பேக் லுக் காட்சியை வந்து நீங்கள் எப்படி ஹைலைட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.